Naam Tamilar கட்சி சீபா ஆதித்தனார் அவர்கள் தேசிய தலைவரின் பெயர். சமூக ஊடகம், தீவிரமான தொண்டர்கள். நிறைய மக்களுக்கு தெரியவதே இல்லை. நம்ம ஒரு நாலு வருஷம் அங்கே வேலை பார்த்துருக்கோம். முதல் பலவீனமே மக்கள் தொகையியல். நூறு சதவீதத்தில் பன்னெண்டு சதவீதம் போயிடுச்சு. அடுத்தடுத்த அரசுகளின் இலவச திட்டங்கள். அப்போது யூஎஸ் கவர்மெண்ட் என்ன பண்ணுச்சு? தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். நாம் தமிழர் கட்சி. இந்த கட்சி ஒன்றும் புதிய கட்சி அல்ல. சீபா ஆதித்தனார் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டுலேயே we Tamils, Naam Tamilar என்று ஒரு கட்சி ஆரம்பித்தார். இப்போ இருக்கிற நாம் தமிழர் கட்சியோட பலம், பலவீனம், அச்சுறுத்தல்கள், வாய்ப்புகள் பற்றி பார்க்கலாம். நாம் தமிழர் கட்சியோட முதல் பலமே வந்து தேசிய தலைவரின் பெயர். அவர் பெயரை சொல்லி தான் கட்சி ஆரம்பிக்கப்பட்டது, அதாவது புதுப்பிக்கப்பட்டது. அவர் பெயரை சொல்லி தான் வாக்குகள் சேகரிக்கப்படுகின்றன. அவர் புகைப்படத்தை வைத்து தான் பலருக்கு அந்த கட்சி சென்றடைகிறது. அவர் வந்து ஒரு ஒரு கதாநாயகன் போல ஆகிவிட்டார் தமிழர்களுக்கு. அவருடைய ஈழக்கனவு, அவருடைய நேர்மை, அவருடைய கட்டுப்பாட்டில் இருந்த இடங்கள்லாம் பார்த்திங்கன்னா ஒரு நேர்மையான நிர்வாக இயந்திரம் நடந்து இருக்கிறது தான் நம்ம பார்க்க முடியுது. அவர் பெயரை பயன்படுத்தி தான் அதன் மேல் கட்சியை கட்டமைக்கிறார்கள். இப்போ இரண்டாவது பலம் சமூக ஊடகம். இப்பொழுது தொலைக்காட்சிகள், அதாவது முதன்மை செய்தி நிறுவனங்கள் எதுவுமே நம் நாம் தமிழர் கட்சியை வந்து காண் காண்பிப்பதில்லை. அவர்களை வந்து இப்போ ஒரு நான் நான்கு முனை போட்டியாக இருந்தாலுமே மும்முனை போட்டி என்று தான் சொல்கிறார்கள். அப்போது இந்த சமூக ஊடகங்கள் இல்லைன்னா நாம் தமிழர் வந்து வெளியே தெரிஞ்சிருக்க வாய்ப்பே இல்லை. மூன்றாவது பலம் வந்து உண்மையான தீவிரமான தொண்டர்கள். இது நம்ம ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நாடாளுமன்ற தேர்தலில் வந்து நம்ம அவர் பயணிக்க ஒரு பத்து நாள் பயணிக்க நேரம் கிடைத்தது. அனுபவம் தான் நம்மளுக்கு ஒரு பெரிய ஆசிரியர். ஆனால் நம்ம போய் ஒரு பத்து நாள் அவங்க கூட பயணித்தோம். ரொம்ப தீவிரமாக இருக்காங்க, நேர்மையாகவும் இருக்கிறார்கள், கணக்கு எழுதுகிறார்கள். இன்னொருத்தர் தான் வேட்பாளர் என்று அவர்கள் பார்ப்பதில்லை. தாமே வேட்பாளராக நின்றால் எப்படி வேலை செய்வார்களோ அதுபோல தான் நிறைய பேர் வேலை செய்கிறார்கள். எதையும் எதிர்பார்க்காம வேலை செய்கிறார்கள். இப்போ பனை விதை திருவிழா அப்படின்னு வந்துச்சுன்னா, இப்போ அவங்க போய் பனை விதைக்கிறதுனால வந்து யாரோ ஒருத்தவங்க வாக்கு செலுத்துவாங்க அப்படியெல்லாம் இல்லை. நிறைய மக்களுக்கு தெரிவதே இல்லை அவர்கள் செய்யும் வேலைகளை. இருந்தாலும் ஒரு மனச்சான்றுடன் போயிட்டு அவங்க செய்ய வேண்டிய வேலையை செஞ்சிட்டு இருக்காங்க. நான்காவது பலம் பார்த்தீங்கன்னா அவர்களுடைய செயல்பாட்டு வரைவு, Manifesto.
அவர்கள் இரண்டாயிரத்தி பதினாறிலேயே அந்த செயல்பாட்டு வரைவை வெளியிட்டிருக்கிறார்கள். இதெல்லாம் செய்ய முடியுமா என்று தான் நினைக்க தோன்றும். நீங்கள் வெளிநாட்டில் ஏதாவது வேலை பார்த்து கொண்டிருந்தோ வெளிநாடுகள் பயணம் சென்றிருந்தீர்கள் என்றால் உங்களுக்கு புலப்படும் எல்லாம் சாத்தியமே. நம்ம ஒரு நாலு வருஷம் அங்கே வேலை பார்த்துருக்கோம். அங்கே உள்ளது போல் ஒரு நிர்வாக திறமை இங்கேயும் நம்ம கொண்டு வரணும்னு சொல்லி நம்ம திரும்ப வந்துட்டோம். அதனால் இவர்களுடைய செயல்பாட்டு வரைவு பார்த்திங்கன்னா எல்லாமே முடியும் தான். அந்த பொலிட்டிக்கல் will என்பார்கள் அல்லவா, அதுதான் தேவை. அடுத்த பலம் வந்து தோல்வியோ வெற்றியோ களத்தில் வந்து நீடித்து நிற்கிறார்கள். எட்டு சதவீதம் வாக்கு வங்கி பெற்று மாநில அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறியுள்ளது. இது அவங்களுக்கு ஒரு பெரிய பலம்தான். அடுத்து வந்து வெளிநாட்டில் வாழும் தமிழர்கள் பெரும் பலமாக நாம் தமிழர் பின்னாடி இருக்காங்க. பொருள் உதவி தான் மிக முக்கியமான தேவை ஒரு வளர்ந்து வரும் கட்சிக்கு. அவர்கள் வந்து செய்கிறார்கள். ஏன்னா அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது, வெளிநாட்டில் இருக்கிற நிர்வாக திறமை வந்து நாம் தமிழரால் தமிழ்நாட்டிலையும் கொண்டு வர முடியும்னு. அடுத்து நம்ம வந்து பலவீனத்தை பற்றி பார்க்கலாம். முதல் பலவீனமே மக்கள் தொகையியல், demography of Tamilnadu. Linguistic survey of India Tamilnadu அப்படின்னு ஒரு சென்சஸ் இருக்கிறது. அது ரெண்டாயிரத்தி பதினொன்றில் எடுத்தது தான். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் இன்னும் சென்சஸை நம்ம எடுக்கலை. தமிழை தாய்மொழியாக கொண்டவர்கள் தான் நாம் தமிழருக்கு வாக்கு செலுத்துவார்கள் என்ற ஒரு யூகத்தில் யூகத்துடன் இந்த தரவுகளை நம்ம பார்க்கணும். இப்போ நூறு சதவீதத்தில் எண்பத்தெட்டு சதவீதம் தான் தமிழர்கள், மீதி பன்னெண்டு சதவீதம் மற்ற மொழிகளை தாய்மொழியாக கொண்டவர்கள். அப்போது அந்த பன்னெண்டு சதவீத ஓட்டு கண்டிப்பாக நாம் தமிழருக்கு வராது. அவர்கள் வந்து அவங்க ஓட்டை வந்து கன்சல்டேட் பண்ணுவாங்க. நூறு சதவீதத்தில் பன்னெண்டு சதவீதம் போயிடுச்சு, மீதி எண்பத்தெட்டு சதவீதம் இருக்குது. இப்போ இந்த எண்பத்தெட்டு சதவீதத்தில் ரிலீஜியஸ் மைனாரிட்டி, மதம் சார்ந்து சிறுபான்மையினர் இருப்பாங்க. இது வந்து தமிழகத்தில் பதினோரு சதவீதம் வருது. இவர்களும் நாம் தமிழர் பக்கம் இப்போதைக்கு சாயறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்போ பன்னெண்டு சதவீதத்தையும் ப்ளஸ் பதினோரு சதவீதம் இருபத்தி மூணு சதவீதத்தையும் நீக்கிட்டிங்கன்னா மீதம் உள்ளது எழுபத்தி ஏழு சதவீதம் தான் இருக்குது. அடுத்து வந்து கேஸ்ட் போலரைசேஷன். தமிழகத்தில் அது வந்து வெளிப்படையாக தெரியவில்லை, முப்பத்தி மூணு சதவீதம் இருக்கிறது. அவங்க வந்து கண்டிப்பாக நாம் தமிழர் பக்கம் வரமாட்டாங்க. ஏன்னா அவர்களுக்குன்னு என்ற ஒரு கட்சி இருக்கிறது அவங்க வந்து முடிவு பண்ணிட்டாங்க. அந்த கட்சிகளும் ரொம்ப வலிமையாக தான் உள்ளது. அதனால் இந்த முப்பத்தி மூணு சதவீதத்தையும் நீங்கள் எடுத்துடலாம். இப்போ மீதம் உள்ளது வந்து வெறும் நாற்பத்தி நாலு சதவீதம். இந்த நாற்பத்தி நாலு சதவீதத்தில் எப்பயுமே தமிழகத்தில் வந்து எழுபத்தஞ்சு சதவீதம் பேர் தான் வந்து ஓட்டு போடுறாங்க. இருபத்தஞ்சு சதவீதத்தினர் வாக்குச்சாவடிகள் வருவது வருவதில்லை பல காரணங்களுக்காக. அவர்கள் ஒன்று வெளிநாடுகளில் இருக்கலாம், அல்லது ப பணி நிமித்தமாக வெளி மாநிலங்களில் இருக்கலாம், வர முடியாத சூழ்நிலையாக இருக்கலாம். அதனால் இருபத்தஞ்சு சதவீதத்தையும் ஒதுக்கிடுங்க. மீதம் உள்ளது பத்தொம்பது சதவீதம்.
அந்த பத்தொன்பதில் ஏற்கனவே எட்டு சதவீதம் Naam Tamilar வாங்கிடுச்சு, மீதம் உள்ளது பதினோரு சதவீதம். இந்த பதினோரு சதவீதத்தை வாக்க எல்லாருமே Naam Tamilar தான் போடுவாங்களானோ அப்படியும் இல்லை. இதுலேயும் பல கட்சிகள் வந்து கூறு போட்டுக்கும். இப்போது தனித்து அவர்களால் வெற்றி பெற முடியாது. அப்போ என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாங்கிறத நம்ம வாய்ப்பில் பார்க்கலாம். அடுத்த ஒரு பெரிய பலவீனம் வந்து அடுத்தடுத்த அரசுகளின் இலவச திட்டங்கள். ஒரு குடும்பத்தில் ஆண் குழந்தைகளுக்கு மட்டும்தான் பணம் வராமல் இருந்துச்சு. இப்போ வந்து தமிழ் புதல்வன் என்ற ஒரு திட்டத்தை வகுத்து கல்லூரி செல்லும் மாணவர்களுக்கும் ஆயிரம் ரூபா போட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ ஒரு குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா தாய்க்கு வருது மகளிர் உரிமைத்தொகை, அதாவது கல்லூரி படிக்கும் மாணவிகளுக்கு வருகிறது. அந்த குடும்பத்தில் தாத்தா பாட்டி இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து முதியோர் ஊ ஓய்வூதிய தொகை வருது. ஆனால் இப்போ ஒரு குடும்பத்தில் வந்து நீங்கள் எல்லாத்தையுமே கவர் பண்ணுறீங்க. இது வந்து நம்ம தப்புன்னு சொல்ல முடியாது. யூனிவர்சல் பேசிக் இன்கம்னு ஒரு கான்செப்ட் இருக்குது. இது பல மேடை மேலை நாடுகள் வந்து முயற்சி செய்திருக்கிறார்கள். Switzerland வந்து ஒரு ரெஃபரண்டமே நடத்தியிருக்கிறார்கள், அதாவது யூனிவர்சல் பேசிக் இன்கமுக்கு போகலாமா என்று. ஆனால் அங்கே மக்கள் வந்து ஒரு ஐம்பது சதவீத மக்கள் வேண்டாம்னு சொன்னதுனால அதை நம்ம அவங்க கைவிட்டாங்க. இந்த Universal Basic Income என்பது ஒரு நல்ல விஷயமாக தான் நம்ம பார்க்குறோம். இது வந்து Tamilnadu ட்டில் மட்டும் நடக்கலை. இப்போ நம்ம அமெரிக்காவில் இருக்கும்போது அந்த ரெண்டாயிரத்தி எட்டு பங்குச்சந்தையெல்லாம் சரி சரியும் போது மக்கள் அனைவரும் பயந்து அவர்கள் வந்து பணத்தை செலவு பண்ணாமல் சேமிக்க ஆரம்பித்தார்கள். அப்போது யூஎஸ் கவர்மெண்ட் என்ன பண்ணுச்சு, இந்தாங்க உங்களுக்கு ரிபேட், ஒரு ஆளுக்கு ஒரு ஆறுநூறு டாலர் இன்கம் டேக்ஸ் ஃபைல் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆறுநூறு டாலர் உங்கள் அக்கௌண்ட்டுக்கு வந்து விழுவும். அப்போ அந்த ஆறுநூறு டாலருங்கிறது மக்கள் வந்து அது இலவசமாக வருது. அதனால் அவங்க வந்து அவங்களுக்கு தேவையானதை கண்டிப்பாக வாங்குவாங்க. அதே போல் தான் இப்போ Tamilnadu லேயும் இப்போ ஒரு குடும்பத்துக்கு ஒரு ஐயாயிரம் ரூபா ஆறாயிரம் ரூபா வந்து மாதம் வருகிறது. கண்டிப்பாக அது வந்து தமிழகத்தின் பொருளாதாரத்தை அது உயர்த்தும் தான் நம்ம பார்க்குறோம். ஏன்னா பொருளாதார கொள்கையே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் செலவு செய்தால்தான் ஒரு நாட்டின் பொருளாதாரம் வளருங்கிறாங்க. அப்போ இது ஒரு வளர்ச்சிக்கான ஒரு பாதையை தான் பார்க்குறோம். இப்படி இருக்கும்போது எப்படி வந்து நீங்கள் மாற்று அரசியல்னு வரீங்க, இலவசத்துக்கு எதிராக பேசுகிறீங்க, எப்படி உங்களுக்கு வந்து வாக்கு விழும்? இது ஒரு பெரிய பலவீனம் தான். மற்ற பலவீனங்களும் இருக்கிறது. அதெல்லாம் உணர்வு பூர்வமாக பார்க்கக்கூடிய பலவீனங்கள். அதை இன்னொரு பதிவில் பார்க்கலாம்.